Hey hello guys, welcome to Mister Bhajanai two point two. நாம நம்ம சேனலில் adult movies and web series மாதிரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹண்டர் மூவி பிரசன்ட்ல வெளிவந்த சஹாரா சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல்ல வைங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு வீட்டை தாங்க காட்டுறாங்க. அங்க ஒரு அங்கிள் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வரும்போது சோஃபால ஒரு பையன் உட்காந்துருப்பான் இல்லையா, அவனோட பேரு நம்ம வழக்கம் போல கார்த்திக்னு வச்சுக்கலாம். இப்போ இவன் கேம் ஆடிட்டே இருக்கும்போது இதே டைம்க்கு அங்க ஒரு ரெண்டு பொண்ணுங்க வராங்க. ரெட் கலர் துணி போட்டிருக்கா இல்லையா, அவ பேரு ரம்யாங்க. இன்னொருத்த பேரு நம்ம பிரியானே வச்சுப்போம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்க வரும்போது அதே டைம்க்கு அந்த அங்கிளோட ஒய்ஃப் அங்க வந்துடுறாங்க. இப்படி இவங்க எல்லாம் வரும்போது இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, பாத்தீங்களா அங்கிள், நாங்க எல்லாமே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப பக்கத்துல இருந்த அந்த ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி நீங்க எல்லாம் இவ்வளவு ஷாப்பிங் பண்ணீங்க, நான் அதை பார்த்தே டயர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு அவ சொல்லும் போது அதுக்கு பிரியா என்ன சொல்லுவானா, அட ஆன்ட்டி, இது எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவ சொல்றா. உடனே இதை கேட்ட அவங்க ஆன்ட்டி, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க ரெண்டு பேரும் கெட்டிக்கார பொண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருந்த கார்த்தி என்ன சொல்லணும்னா, ஆமா ஆமா நீங்க சொல்றது உண்மைதான், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சதுன்னா யாருக்கும் எதுவுமே வைக்க மாட்டாங்க, சரியான தீனி பண்டாரம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கலாய்க்கும் போது அதுக்கு அந்த அங்கிள் என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரி ஓகே எல்லாமே ரெடி ஆகுங்க, நாளைக்கு நம்ம பிக்னிக் போலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவங்களும் அங்கிருந்து போயிடுவாங்க. இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க கட்டுறாங்க. நம்ம பிரியாவும் ரம்யாவும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு பேசிட்டு இருக்காங்க. ரம்யா என்ன சொல்லுவானா, என் துணி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன் துணி ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்னு இவ சொல்றா. அவளும் உன்னோட துணி பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு சொல்லும் போது இப்ப ரம்யா என்ன சொல்லுவான்னா, நம்மளுடைய அங்கிளும் ஆன்ட்டி நம்ம சந்தோஷத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு அழுகையாவே வருது அப்படின்னு சொல்லும்போது, சே சே இதுக்கெல்லாம் அழுவுற, அவங்க நம்மளுக்காக தானே நம்ம சந்தோஷத்துக்காக தானே இவ்வளவு பண்றாங்க, சரி அழுவாத போய் தூங்கு, நாளைக்கு நம்ம பிக்னிக் போகணும் இல்லையா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவங்க ரெண்டு பேரும் தூங்க போயிடுவாங்க. இப்ப இந்த சீன் அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன் நம்ம ஆன்ட்டியோட ரூம்ல தாங்க காட்டுறாங்க. நம்ம ஆன்ட்டி ஒரு அழகான நைட்டி போட்டு ரெடி ஆயிட்டே இருக்கும்போது இப்ப அங்கிள் அங்க வராருங்க. வந்தவர் என்ன கேட்பாருன்னா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல நாளைக்காக நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவ சொல்றா. உடனே இவர் என்ன கேட்பாருன்னா, சரி ரம்யாவும் பிரியாவும் சந்தோஷமா இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க அவங்க ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க, இவங்களை நம்மள சந்தோஷமா வச்சிருக்கிறது மேல இருந்து எங்க அண்ணனும் அண்ணியும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்டிப்பாங்க இதை பார்த்து அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு அவ சொல்லிட்டு, சரி என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு அப்படின்னு இவ கேட்கறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ரெஸ்ல பாக்கிறதுக்கு நீ ரொம்பவே அழகா இருக்க, ஆமா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நாளைக்கு நீ பிக்னிக் வரப்போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இந்த ட்ரெஸ் தான் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு இவ சொல்றா. இல்ல வீட்டுல உன் பையன் இருக்கா, அவன் முன்னாடி இந்த ட்ரெஸ் போட போற, நீ ஒண்ணு பண்ணு, இதை போடாத, இந்தா இந்த புடவை கட்டிக்கோ அப்படின்னு அவன் சொல்றான். உடனே அவளோட மூஞ்சி மாறும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, ஏன் நீ கோச்சிக்கிட்டியா? சரி கோச்சிக்காத, நீ ஒண்ணு பண்ணு, எல்லாரும் முன்னாடி இந்த ட்ரெஸ் போடாத, என் முன்னாடி மட்டும் நீ தனியா அந்த ட்ரெஸ் போடு, அப்பதான் பாக்குறதுக்கு நீ ரொம்ப அழகாவே இருப்ப, அது மட்டும் இல்லாத எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லிட்டு அவளை பின்பக்கமா கட்டி கிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி கிஸ் பண்ணிட்டே இருக்கும் போது அந்த ஆன்ட்டிக்கு செம மூடாகுமா. இந்த சீன் செம ரொமான்டிக்காவே எடுத்திருப்பாங்க. இந்த சீன்ஸ்ல இவர் பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஆட்டாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த ஆன்ட்டி கீழே படுக்க வச்சு பண்ற சீன்ஸ் எல்லாமே செம வெறியாவே இருக்குங்க. இப்படி அந்த ஆன்ட்டிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட கொடுத்துட்டு இவரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இருக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இப்ப அந்த அங்கிள் வந்துட்டு எல்லாமே பிக்னிக்கு தேவையான ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த பொண்ணும் எல்லாமே எடுத்து வச்சாச்சு அங்கிள் அப்படி சொல்லும்போது சரி ஓகே எல்லாமே ஒண்ணுக்கு ரெண்டு முறை பாத்துங்க, அதுக்கப்புறம் அங்க வந்துட்டு நான் இதை விட்டுட்டு வந்துட்டேன் அதை விட்டுட்டு வந்துட்டேன்னு எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு இவர் சொல்லும் போது பக்கத்துல இருந்த அந்த ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க எல்லா பொருளும் நான் கரெக்டா எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, ஓகே இந்த கண்ணாடி எடுத்து மாட்டு, அப்பதான் நீ இன்னும் அழகாவே தெரியவ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க எல்லாம் பேசிட்டு இப்ப அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்படி இவங்க பிக்னிக் கிளம்பும் போது இந்த எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய செகண்ட் எபிசோடும் பாத்திரலாம். செகண்ட் எபிசோட்ல ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம்னா அங்க அந்த ஆன்ட்டியோட போட்டோவும் அதுக்கப்புறம் அவங்க பையனோட போட்டோ வச்சுட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாமே அழுவாங்க. அதாவது லாஸ்ட் எபிசோட்ல இவங்க பிக்னிக் போயிருப்பாங்க இல்லையா, சோ அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், அதெல்லாம் காட்டவே இல்லை. இப்ப அந்த போட்டோ வச்சுட்டு அங்கிளும் அதுக்கப்புறம் அவங்க அண்ணா பொண்ணுங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அங்க இருந்த சில பேர் உட்காந்துட்டு அழுதுட்டே இருக்கும் போது இப்ப அங்க இருந்த ரெண்டு பேர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, முறை ஆக்சிடென்ட்ல இவரோட அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டியும் இறந்துட்டாங்க, இப்ப இவரோட பொண்டாட்டி இவங்க பையனும் இறந்துட்டாங்க, இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணும்போது இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. அந்த அங்கிள் பார்த்தோன்னா உட்காந்து அவங்களுடைய ஒய்ஃபும் அவங்க பையனும் நினைச்சு அழுதுட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரம்யாவும் பிரியாவும் அவருக்காக சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அங்கிள் நீங்க ரெண்டு நாளா சாப்பிடாம இருக்கீங்க, உங்களோட உடம்புக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்குறீங்க, தயவு செய்து கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க, எது நடந்ததோ அது நடந்துடுச்சு, அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு இவ சொல்லும் போது எனக்கு எது வேணாம், எனக்கு சாப்பிடறதுக்கு மனசே வரல, இந்த வீட்டுல உங்க ஆன்ட்டியோடதும் அதுக்கப்புறம் உன் தம்பியோட ஞாபகம் அதிகமா வந்துட்டே இருக்கு, எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க மட்டும் இல்ல அங்கிள், நானும் தம்பியை நினைச்சு ரொம்ப ரொம்ப ஏங்குறேன், அவன் ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு இவ சொல்லும் போது இப்ப இன்னொருத்தி என்ன சொல்லுவானா, இந்த வீட்டுல எங்க போனாலும் ஆன்ட்டியோட குரல் எனக்கு பின்னாடி கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ரொம்ப ஃபீல் பண்றா. இப்ப பிரியா என்ன சொல்லுவானா, ஆன்ட்டியும் தம்பியும் இந்த வீட்டுல இல்லாம இங்க வாழறதுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு, அவங்க ஞாபகம் எனக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு இவ சொல்லும் போது இப்ப அந்த அங்கிள் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க ரெண்டு பேர் சொல்றது உண்மைதான், நான் ஒண்ணு முடிவு பண்ணிட்டேன், நம்ம இந்த இடத்த விட்டு போகணும், அது மட்டும் இல்லாத இந்த ஊருல இந்த சிட்டியை விட்டு நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்தவ என்ன கேட்பானா, இந்த இடத்த விட்டு எங்க போக போறோம் அப்படின்னு அவ கேட்கறா. அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, அவங்களுடைய ஞாபகமே வராத அளவுக்கு நம்ம ரொம்ப தூரமா போகணும், நம்மளுக்கான நிம்மதியான ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிச்சு அங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப இவங்களும் ஃபீல் பண்ணி அவர் மேல சாஞ்சிப்பாங்களா. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
நம்ம அங்கிளும் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இப்ப அவங்க வீட்டை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வராங்க. வந்தவர் என்ன சொல்றாருன்னா, புது வீடு புது ஊரு, இதுக்கு அப்புறமாச்சும் நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கட்டும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணும்போது பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அங்கிள், நம்ம அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. சரி ஓகே வாங்க நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் என்ன பண்றாருன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டுட்டு உள்ள போறாரு. இப்ப உள்ள வந்ததுக்கு அப்புறம் இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, வீடு ரொம்ப அழகாவே இருக்கு, நீங்க போயிட்டு உங்க ரூமை கண்டுபிடிச்சு உங்களோட துணியை மணியெல்லாம் எடுத்து வைங்க, நான் போயிட்டு என்னோட ரூமை கண்டுபிடிச்சு என்னோட துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து போறாருங்க. இப்ப இந்த சீனை பிரேக் அவுட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல பார்த்தனா இந்த அங்கிள் செம்ம போதையில வருவாரா. வரும்போது இந்த அக்காக்காரி என்ன பண்ணுவாருன்னா அவரை தாங்கிட்டே வருவாளா. இப்படியே வரும்போது இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப அழகா இருக்க சிம்ரன் நீ இன்னைக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ கன்னத்துல முத்தம் கொடுக்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுனா, ஐயோ அங்கிள் நான் சிம்ரன் கிடையாது, நான் வந்து பிரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. சிம்ரன் வேற யாரும் இல்லைங்க, அந்த ஆன்ட்டி தாங்க, இவரோட பொண்டாட்டி தான். இவரு என்ன நினைப்பாருன்னா, குடி போதையில நம்ம பொண்டாட்டி தான் நினைச்சிட்டு அவ கூட ரொமான்ஸ் பண்ணிட்டே வந்து கட்டி பிடிச்ச அவளை முத்தம் கொடுக்கும் போது இவளும் சொல்லி பாப்பா, நான் வந்து ஆன்ட்டி கிடையாது, நான் வந்து பிரியா அப்படின்னு அவ சொல்லுவா. ஆனா அதெல்லாம் கேட்காம இல்ல நீ என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பெட்ல படுக்க வச்சு அவளை வலுக்கட்டாயமா கிஸ் பண்ண ஆரம்பிப்பாரு. அவளும் அவரை தள்ளி விட்டு போலான்னு பார்க்கும்போது அவளோட மேலே ஏறி உட்காந்துட்டு ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு அவளை கிஸ் பண்ணி வலுக்கட்டாயமா மேட்டர் பண்ண ட்ரை பண்ணுவாருங்க. இப்படியே அவளை நல்லா கிஸ் பண்ணிட்டு செம்மையா மூடி ஏற்ற போது ஒரு கட்டத்துல அவளும் அப்படியே அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாளா. உடனே அவளோட துணியை கழட்டிட்டு அங்க பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே செம ஆட்டாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வச்சு இவன் பண்ற மேட்டர் சீன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு வெறியா நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோன்னா இவன் போதையெல்லாம் தெரிஞ்சு அப்படியே அரை மயக்கத்துல எழுந்து உட்காந்துட்டு நேத்து நடந்தது நினைச்சு யோசிச்சு பாக்குறான். பார்த்தவனுக்கு இவனுக்கு செம ஷாக் ஆயிடும். ஐயோ குடி போதையில என் பொண்டாட்டி நினைச்சிட்டு என் அண்ணன் பொண்ணு கூட நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல, நான் ரொம்பவும் தப்பு பண்ணிட்டேன், இது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான், அவள்கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்பேன்னு எனக்கு தெரியலையே, அவ என்ன மன்னிப்பாள் இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா தலையில அடிச்சுட்டு ஃபீல் பண்ணும்போது இந்த ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா பார்த்தலாம். இதனோட விடுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys. வாங்க காய்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம பிரியாவை தாங்க காட்டுறாங்க. அவளை பார்த்தோன்னா பாத்ரூம்ல ஒரு துணி கூட போடாம ஷவர்ல அழுதுட்டே உட்காந்து குளிச்சிட்டு இருப்பாங்க. அதாங்க நேத்து நைட்டு இவன் சித்தப்பா அவரோட மனைவி நினைச்சிட்டு இவளை வச்சு நல்லா மேட்டர் பண்ணியிருப்பான் இல்லையா, அதை நினைச்சிட்டு அவ பயங்கரமா அழுதுட்டே இருக்கும் போது இப்ப இந்த சீனை இப்படி கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இவ பார்த்தனா கிச்சன்ல நின்று காய்கறி நறுக்கிட்டே இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு இவளுடைய சித்தப்பா வராரு. வந்தவர் என்ன பண்ணுவாருன்னா அவ பக்கத்துல போகும்போது அவ அங்கிருந்து போலான்னு பாப்பாளா. உடனே இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு நிமிஷம் இருமா, நான் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், உன்னுடைய சித்தி ஞாபகம் வந்துருச்சு, அது மட்டும் இல்லாத நேத்து நான் நல்ல குடி போதையில இருந்தேன், எதுவுமே என்னோட சுயநிலைவுல நடக்கல, அதனாலதான் நான் உன்கிட்ட இப்படி தப்பா நடந்துட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அவர் சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, சே சே சித்தப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, ஏன்னா நீங்க ரொம்ப பெரிய ஆளு, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க உங்க சுயநலவோட நீங்க செய்யல, அது மட்டும் இல்லாத நான் இதை ரொம்ப சத்தம் போட்டு தடுத்து நிப்பாட்டி இருக்கணும், நானும் தான் தப்பு பண்ணேன், ஆனா உங்கள்ட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வைக்கிறேன், இந்த விஷயத்த தங்கச்சிக்கு மட்டும் தெரியாம பாத்துக்குங்க அப்படி சொல்லும்போது சரிம்மா இதுக்கப்புறம் நான் அவளுக்கு இதை தெரியாம பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கப்புறம் நீங்க அதிகமா குடிக்காதீங்க, நீங்க அதிகமா குடிச்சீங்கன்னா உங்க கண்ட்ரோல்லே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுவாங்க. இவரும் அங்க நின்னுட்டு அவரை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கும் போது இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம் தாங்க காட்டுறாங்க. வழக்கம் போல இந்த முறையும் அவர் நல்லா குடிச்சிட்டு வரும்போது நம்ம பிரியா என்ன பண்ணுவானா அவரை வழக்கம் போல கை தாங்களா கூட்டிட்டு வரா. இப்படி கூட்டிட்டே வரும்போது அவரும் வழக்கம் போல சிம்ரன் அப்படி சொல்லிட்டு அவர் மனைவி பேரை சொல்லிட்டு வராரு. இப்படியே சொல்லிட்டே வரும்போது இப்ப உள்ள கூப்பிட்டு போயிட்டு அவ உட்கார வைப்பாளா. இப்படி உட்கார வச்சுட்டு அவ போகும்போது டப்புன்னு அவரு அவளோட கையை பிடிச்சிட்டு சிம்ரன் தயவு செய்து என்னை விட்டு போகாத அப்படின்னு அவர் சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்றா, இங்க பாருங்க சித்தப்பா நீங்க மறுபடியும் தப்பு பண்றீங்க அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நான் தப்பெல்லாம் பண்ணல, நீ என் அழகான மனைவி தானே, நீ வர வர ரொம்ப அழகாயிட்டே இருக்க அப்படி சொல்லும் போது இல்ல சித்தப்பா என்னை விடுங்க அப்படின்னு அவ சொல்றா. ஆனா இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளுடைய ரெண்டு போட்டு நல்லா கசக்கிட்டு அவளை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. அவளும் கொஞ்சம் தடுத்து பாப்பாளா, பட் நேத்து நடந்த மேட்டர்ல அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்ததா. உடனே இவர் என்ன பண்றாருன்னா அவளை திரும்ப இழுத்து வச்சு வலு கட்டாம கிஸ் பண்ணி சும்மா மேல அழக போட்டு வேற லெவல கசக்கிட்டு பாருங்க. இப்படி கசக்க கசக்க அவளுக்கும் மூடானதால இப்ப அந்த இடத்துல வச்சு செம்மையாவே மேட்டர் பண்ணுவாருங்க. இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த சீனை செம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது இவங்க பண்ற சவுண்டு பக்கத்து ரூம்ல படுத்திருந்த இவ தங்கச்சிக்கு இந்த சவுண்டு கேக்குதுங்க. எழுந்து உட்காந்துட்டு இது யாரோட சவுண்டு இவ்வளவு சத்தமா இருக்கு அப்படி சொல்லிட்டு இப்ப இவ தூக்கத்திலே பொறுமையா எழுந்து போவாங்க. இப்படி எழுந்து போயிட்டு அப்படியே அவங்க சித்தப்பா ரூம் எட்டி பார்த்தா அங்க அவங்க அக்காவும் அவங்க சித்தப்பாவும் மேட்ரு பண்றதை பார்த்த உடனே அப்படியே இவ ஷாக் ஆகி வாயை பொளந்துட்டு அதே வேடிக்கை பார்ப்பாங்க. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது உள்ள பார்த்தோன்னா அவங்க சித்தப்பாவும் அந்த பொண்ணும் மேட்ரு பண்ணி முடிச்சிருவாங்களா. இப்ப இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் காலையில தாங்க காட்டுறாங்க. இப்ப காலையிலேயே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சமைச்சிட்டே இருக்கும்போது அங்க வந்த அந்த அங்கிள் என்ன பண்ணுவாருன்னா நேரா அக்கா கிட்ட வந்து இன்னைக்கு சாப்பாடு நல்லா செய், இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுவாருங்க. அவர் போனதுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்த அவங்க தங்கச்சி நேரா வந்து அவங்க அக்கா கிட்ட அக்கா நீ பண்றது எதுவுமே சரியில்லை அப்படின்னு அவ சொல்றா. உடனே அவளும் என்னாச்சு என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவங்க தங்கச்சிக்காரி என்ன சொல்லுவானா, அக்கா சும்மா நடிக்காத, நேத்து நீயும் சித்தப்பாவும் நைட்ல என்ன பண்ணீங்க எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவ அக்காவும் இதை கேட்டு ஷாக் ஆயிடுவா. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, அதுவும் நம்ம சித்தப்பா கூட இப்படி மேட்டர் பண்ணிருக்கே, கொஞ்சமாச்சும் உனக்கு வெக்கமான இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ அக்காவை பயங்கரமா இவ திட்டுறா. இதை கேட்ட அவங்க அக்காக்காரி என்ன சொல்லுவான்னா, எனக்கு நல்லாவே தெரியும் நான் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு தான், அது ஒரு முறை தெரியாம நடந்த விஷயம், அது மட்டும் இல்லாத நம்ம அங்கிள் நம்ம ஆன்ட்டிய ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாரு, அவரை நினைக்கும் போது ரொம்ப பாவமாவும் இருக்கு அப்படின்னு இவ சொல்றா. அது மட்டும் இல்லாத அவங்கள நினைச்சு அவர் ரொம்ப ரொம்ப குடிக்கிறாரு, இப்படி குடிக்கிறதால அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இருக்கிறதே அவர் மட்டும்தான், அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இருக்காது அப்படின்னு இவ சொல்றா. சரி அதுக்காக சித்தப்பா கூட எதுவுமே பண்ணிட்டு இருந்தானா எப்படி, சப்போஸ் உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஆகி குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு அதை நினைச்சு பயமா தான் இருக்கு, ஏன்னா அவர் கானம் போடாமே பண்றாரு அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவங்க தங்கச்சிக்காரி என்ன சொல்றாருன்னா, சரி இந்த விஷயம் மட்டும் இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது, அதுவும் ஒரு சித்தப்பா தன்னுடைய அண்ணன் பொண்ணு கூட இப்படி மேட்டர் பண்றான்னு தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமாயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா இந்த ஊர்க்காரங்களுக்கு நம்மளோட உறவு முறை பத்தி எதுவுமே தெரியாது, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா நீ சொல்றதை நினைச்சு நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லும் போது சரி நான் இதுக்கப்புறம் சித்தப்பாட்ட பேச மாட்டேன், ஆனா இதெல்லாம் இதோட நிப்பாட்டிக்கணும், உங்களுக்குள்ள நடக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஸோ இதை பத்தி நீ தான் சித்தப்பாட்ட பேசணும் அப்படின்னு அவ தங்கச்சிக்காரி சொல்லும் போது சரி ஓகே நான் சித்தப்பாட்ட சொல்லி இதெல்லாம் நிப்பாட்ட சொல்றேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க கட்டுறாங்க. இப்ப அந்த அங்கிள் ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே பேக்கை எடுத்து ஓரம் போட்டுட்டு பக்கத்துல வந்த அவங்க அண்ணன் பொண்ணை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு போகும்போது அதுக்கு அவ என்ன சொல்றா, ஒரு நிமிஷம் இருங்க சித்தப்பா நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு அவ சொல்றா. இவரும் சரி சொல்லு என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்ல சித்தப்பா உங்களுக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாத நம்ம ஆண்டியும் நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க, நீங்க இப்படி மேட்டர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சப்போஸ் நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன்னா நான் என்ன பண்றது, இதெல்லாம் எங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லி இவ கேட்கறா. அதுக்கு அவர் ஒண்ணுமே சொல்லாம நிக்கும் போது அதுக்கு இவ என்ன சொல்லுவானா, இதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகும் சித்தப்பா, நம்ம இந்த ஊரை விட்டு போக வேண்டியது இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம ஒரு புது இடத்த கண்டுபிடிக்கணும், உனக்கு ஒண்ணு சொல்லவா, நான் உன்னை ரொம்பவும் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், உன்னை நான் எதுக்காகவும் நான் எதுக்கப்புறம் இழக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒன்னு பண்ணுவோம், இந்த ஊரோட வாயை மூடுறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, பேசாம நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் போது இப்ப அவளும் அதை கேட்டு ஷாக் ஆவா. என்ன சித்தப்பா சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமாமா நம்மளோட உறவு முறை இங்க யாருக்குமே தெரியாது, சோ நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நினைச்சிட்டு மத்தவங்க யாருமே தப்பா பேச மாட்டாங்க இல்லையா அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே இதை கேட்ட அவ என்ன சொல்லுவானா, என்ன சித்தப்பா சொல்றீங்க, நான் உங்களுடைய அண்ணன் பொண்ணு, உங்களுக்கு மக, நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும், கண்டிப்பா அது முடியாது, நீங்க வேற ஒரு வழியை யோசிங்க அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லா கேளு, எப்ப நான் உன் கூட இருந்தனோ அப்பவே சித்தப்பா பொண்ணோட உறவு முறை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அந்த உறவு முறை பத்தி பேசாத, இப்ப கணவன் மனைவி பத்தி மட்டும் பேசு, இது ஒரு நல்ல ஐடியா, கொஞ்சம் யோசி அப்படின்னு அவர் சொல்லும் போது அதுக்கு அவளும் கொஞ்சம் தயக்கத்தோட சரி நான் இதை பத்தி யோசிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்படியே யோசிக்கும் போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய அடுத்த பாகத்தையும் பார்த்துடலாம். இந்த ஃபோர்த் எபிசோடு ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம அங்கிளுக்கும் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுமா. இப்போ அவ ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது இப்ப கிட்ட போனவரு இந்த புடவையில நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளை சிரிப்பாளா. இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கப்புறம் நம்ம யாருக்குமே பயப்படவே தேவையில்ல அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவளும் கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளுடைய துணியை கழட்டிட்டு அவளை செம்மையா கிஸ் பண்ணி செம்மையா மூடேத்துவாருங்க. இந்த சீன்ஸை வேற லெவலில் எடுத்திருப்பாங்க. சும்மா அவளோட துணி எல்லாத்தையும் கழட்டிட்டு கிட்டத்தட்ட இந்த சீன்ஸை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே இருக்கும். ஃபுல்லா அவளை நியூட் ஆக்கிட்டு சும்மா வேற லெவலில் மேட்டர் பண்ணுவாருங்க. இப்படியே நல்லா வெறியா அவளை நல்லா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப இவங்க ஃபர்ஸ்ட் நைட் சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. நம்ம அங்கிள் காய்கறிலாம் வாங்கிட்டு அப்படி வரும்போது இப்ப ஆப்போசிட்ல வரவர் மேல இடிச்சிருவாருங்க.
இடிச்ச உடனே அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு யோசிக்கும் போது டேய் நீயா அப்படி சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவரு ஆமா ரகு நீயா அப்படி சொல்லி கேட்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. இப்ப நம்ம அங்கிள் என்ன கேட்பாருன்னா, ஆமா எங்க நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல நான் ஒரு வேலை விஷயமா இங்க வந்தேன், இங்க தங்கி இருந்துட்டு வேலை முடிச்சுட்டு போகணும், இந்த ஊர்ல எங்க தங்குறது யோசிச்சுட்டு இருந்தேன், இப்பதான் நீ வரைச்சிட்டியே, கண்டிப்பா நான் உன் வீட்டுல தங்குறேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு இவரு யோசிக்கும் போது உடனே அவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே ஒரு பிரச்சனை இல்லை, நான் வெளியே தங்கிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றாங்க. அதுக்கு நம்ம அங்கிள் என்ன சொல்றாருன்னா, சேச்சா அதெல்லாம் வேணாம், நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்க, நீ பேசாம என் கூடயே தங்கு, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வந்தவரு பிரியா ரம்யா எங்க இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இப்ப பிரியா ரம்யா அங்க வராங்க. வந்தவங்கள்ட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பார்த்தா யார் வந்திருக்கா அப்படி சொல்லும் போது இப்ப ரம்யா என்ன பண்ணுவானா, அடே ரகு சாச்சா நீங்களா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வணக்கம் வைக்கிறா. உடனே பிரியா என்ன சொல்லுவானா, ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பாக்குறேன், எப்படி நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்ப இவரை பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆமா என்ன உன்னோட நெத்தியில குங்குமம் இருக்கு, என்ன உனக்கு கல்யாணம் ஆச்சா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இவர் கேட்ட கேள்வியில எல்லாமே டென்ஷன் ஆகும்போது அதுக்கு அவன் என்ன கேட்பானா, ஆமா என்ன நான் சாதாரணமா தானே கேட்டேன், எதுக்காக நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். பக்கத்துல இருந்த அங்கிள் என்ன சொல்றாருன்னா, இல்லடா அங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு இல்லையா, சரி அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு வேற வயசாகுது இல்லையா, அதான் டக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே உன்னுடைய வீட்டுக்காரன் என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது உடனே அந்த அங்கிள் என்ன சொல்லுவாருன்னா, ஏன்டா இப்பதான் வந்த வந்த உடனே உன் வீட்டுக்காரன் என்ன பண்றான் பொண்டாட்டி என்ன பண்றான்னு கேட்டுட்டு இருக்க, முதல்ல வந்தியா ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் பொறுமையா கேளு, என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உடனே இந்த அங்கிள் என்ன பண்ணுவாருன்னா, சின்னவள்கிட்ட இந்தம்மா இவரை கூட்டு போயிட்டு அவருக்கான ரூமை காட்டு, அவரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த ரகு அங்கிள் என்ன சொல்றாருன்னா, சேச்சா பிரியா என்னமா சமைக்கிறா, எவ்வளவு சுவையா இருக்கு தெரியுமா அவரோட சாப்பாடு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த அங்கிள் என்ன சொல்லுவாருன்னா, ஆமா அவ சாப்பாடு மட்டுமா சுவையா இருக்கும், வேலையும் சூப்பரா செய்வா, அதனால தானே அவளை நான் கல்யாணமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம வளரிடுவாரு. உடனே பக்கத்துல இருந்த ரகு என்ன கேட்பாருன்னா, என்னது அவளை நீ கல்யாணம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியமா கேட்கும் போது, சேச்சா நான் அப்படி சொல்லடா, அவ எல்லா வேலையும் நல்லா பண்றா, அதுக்காகவே அவளை கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு அவரும் ஓ அப்படியா, நான் என்னமோ நினைச்சிட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆமா நீ ரொம்ப வெயில அலைஞ்சு திரிஞ்சு வந்திருப்ப, அதான் உனக்கு மைண்ட்ல வேற என்னென்னமோ தோணுது அப்படி சொல்லும் போது ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், சரி ஓகே நான் போயிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகு அவர் அங்கிருந்து கிளம்பிடுவாருங்க. இப்ப நம்ம அங்கிள் ரொம்ப டென்ஷனா உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த வீடியோவை சீக்கிரமா பார்த்தலாம். இதோட விடைபெறுவது நான் உங்கள் mister P J. Thank you guys. வெப்சீரிஸோட starting சீன்ல நம்ம அங்கிள் அவரோட பெட்ரூம்ல உட்காந்துட்டு ஏதோ ஒன்று யோசிக்கும் போது அங்க வந்த நம்ம பிரியா தண்ணி கேனை வச்சுட்டு சரி நான் போய் தங்கச்சியோட ரூம்ல தூங்குறேன் அப்படின்னு அவ சொல்றா. உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா அவளுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு, அம்மா இவ்வளவு அவசரமா எங்க போற, இன்னைக்கு என்னை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு போ அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவான்னா, சேச்சே விடுங்க, நம்ம ரகு அங்கிளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், நான் அதனால இங்கிருந்து போறேன் அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அட ரகுவா, அவனை பத்தி நீ ஏன் யோசிக்கிற, அவன் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கான், அவன் இப்பெல்லாம் எழுந்திருக்க மாட்டான், நீ அவனை பத்தி கவலைப்படாத, நீ என்னை பத்தி மட்டும் கவலைப்படு அப்படின்னு இவன் சொல்றான். தயவு செய்து என்னை விடுங்க அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நீ முதல்ல என்னை விட்டு தூரமா போறதை நிப்பாட்டு, கிட்ட வா அப்படின்னு அவர் சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்ல இல்ல வேணாங்க, இப்படி நீங்க மேட்ரு பண்ணீங்கன்னா இந்த சவுண்ட் வெளியில கேட்கும், கண்டிப்பா சத்தம் வரும் அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, நீ இதை பத்தி கவலைப்படாத, நான் ரொம்ப பொறுமையாவும் ரொம்ப டீப்பாவும் பண்றேன், இதனால சத்தம் வராது, நம்ம ரொம்ப சந்தோஷமா ரொமான்டிக்காவே மேட்டர் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்ட அவ என்ன சொல்லுவானா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவளை பொறுமையாவே தடவுறான். இப்படி தடவிட்டே இருக்கும் போது அவளும் அதுக்கு ஏத்த மாதிரி நல்லாவே கம்பெனி கொடுப்பாளா. இப்படியே பொறுமையா பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவானா, அவளுடைய பப்பாளி பழத்தை நல்லா சாப்பிட்டுட்டு சும்மா அவளை மடியில உட்கார வச்சு வேகமா பண்ணிட்டே இருப்பானா. இப்ப அவன் பண்றதுல அவளுக்கு அது ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சு பயங்கரமா கத்த ஆரம்பிப்பா. இப்படியே சத்தம் போட்டுட்டே அவன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, சவுண்டு ரொம்ப வருதுன்னு சொல்லும் போது நீ கவலைப்படாத, இது யாருக்கும் கேட்காது, நீ நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா கொத்திட்டே இருக்கும் போது இப்ப பக்கத்து ரூம்ல படுத்திருந்த அந்த ஜக்குக்கு இந்த சவுண்டு கேட்க ஆரம்பிக்குங்க. கேட்டவன் என்ன இப்படி சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம அங்கிளோட ரூமுக்கு வரான். வந்தவன் கதவு ஓபன் பண்ணி பார்த்தா அங்க அவரு நம்ம பிரியா வச்சு வேலை செய்யறத பார்த்த உடனே, டேய் நீ என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கரமா கத்துறான். உடனே அங்க இருந்து அவரும் பதட்டமா எழுந்திருக்கும் போது பிரியாவும் ஓடி போயிட்டு அவளோட துணி எடுத்து நின்னுப்பா. டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உங்களோட உறவு முறை என்னன்னு தெரியுமா, நீ அவளுக்கு சித்தப்பாடா, ஒரு பொண்ணை வச்சு இப்படி மேட்டர் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா கத்துறாரு. உடனே அங்கிளும் டே அதெல்லாம் ஒண்ணு இல்லடான்னு சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இந்த விஷயம் மட்டும் நம்ம ஊருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க உன் பேரு கீரெல்லாம் நாரி போயிடும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தம் போடுறாரு. உடனே நம்ம அங்கிள் என்ன சொல்றாருன்னா, டே ரகு நான் சொல்றது கேள்றா, நீ நினைக்கிற மாதிரி நாங்க சித்தப்பா பொண்ணு கிடையாதுடா, இப்ப எங்களோட உறவு முறை மாறிடுச்சு, நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேன், இப்ப அவ எனக்கு மனைவிடா அப்படின்னு இவர் சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உங்களுடைய உறவு முறை மாறிடுமா என்ன அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. அதுக்கு அங்கிள் என்ன சொல்றாருன்னா, ஜக்கு நான் சொல்றது கேளு, என்னுடைய பழைய வாழ்க்கையில என்னோட மனைவி பறி கொடுத்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் நான் கொஞ்சம் கொஞ்சமா ரிகவர் ஆகி கொஞ்சமாச்சும் சரியாயிட்டு வரேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் கெஞ்சுறாரு. இங்க பாரு ஜக்கு, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் தரேன், ஆனா ஊர்ல மட்டும் இந்த விஷயத்த மட்டும் சொல்லிடாத அப்படின்னு இவர் கெஞ்சுறாரு. சரி கையெடுத்தெல்லாம் என்கிட்ட கெஞ்சாத, நான் இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அங்கிளும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாரா. உடனே அவன் என்ன சொல்லுவானா, சரி இந்த விஷயத்த நான் சொல்ல மாட்டேன், ஆனா இதுல எனக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. உடனே இதை கேட்டு நம்ம அங்கிள் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி சொல்லு உனக்கு பணம் எவ்வளவு வேணும் கேளு நான் தரேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, பணமா, பணம் யாருக்கு வேணும், எனக்கு உன்னுடைய சின்ன பொண்ணு இருக்கா இல்லையா, அவ தான் எனக்கு வேணும் அப்படி சொல்லி இவன் கேட்கறான். இதை கேட்ட அந்த அங்கிளும் அதுக்கப்புறம் பிரியாவும் ஷாக் ஆகும்போது இப்ப அங்கிள் என்ன சமாளிப்பார்னா, ஓ உனக்கு அவ சின்னவளை கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசையா இருக்கா, ஒரு பிரச்சனை இல்லை, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அந்த அங்கிள் சொல்லும் போது அதை கேட்ட அந்த ரகு அங்கிள் என்ன சொல்லுவார்னா, கல்யாணம் யார் பண்றேன்னு சொன்னா இப்ப நீ உன் பொண்ணு கூட என்ன பண்றியோ அதே நான் உன் சின்ன பொண்ணு கூட பண்ண போறேன், அவ்வளவுதான் அப்படின்னு இவன் சொன்ன உடனே இதை கேட்ட அங்கிளுக்கு செம கோவம் வந்து அவனோட சட்டை பிடிச்சிட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த விஷயம் என்னிட்டே கேப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி சத்தம் போடுறாருங்க. இப்ப உடனே அவன் அங்கிளோட கையை உதறி விட்டுட்டு இப்ப என்ன சொல்லுவானா, நீ மட்டும் உன் பொண்ணு கூட சந்தோஷமா இருக்க, நான் கேட்டா மட்டும் உனக்கு கோவம் வருதா, நீ மட்டும் எனக்கு இது சந்தோஷத்தை கொடுக்கல, கண்டிப்பா இந்த விஷயத்த நான் வெளியே சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் உனக்கு என்ன நடக்கும்னு நீயே யோசிச்சுக்கோ அப்படி சொல்லும் போது இப்ப நம்ம அங்கிள் யோசிப்பாரா. இப்ப இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம ரம்யாவோட பெட்ரூம்ல தாங்க கட்டுறாங்க. ரம்யா நல்லா தூங்கிட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு பிரியா வரா. வந்தவ ரம்யா எழுப்புன உடனே ரம்யா எழுந்து உட்காந்துட்டு, அக்கா என்ன நீங்க உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும், உன்னால மட்டும்தான் இந்த பிரச்சனையில இருந்து என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லும் போது, என்ன காட்சி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, நானும் சித்தப்பாவும் மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது அதை ரகு மாமா பாத்துட்டாரு அப்படி சொன்ன உடனே அவ தங்கச்சி இதை கேட்டு ஷாக் ஆகுறா. அதுக்கப்புறம் அங்க நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம பிரியா சொல்லிடுறா. அக்கா சத்தியமா அந்த ரகு கூட நான் மேட்ரு பண்ண மாட்டேன் அப்படி சொல்லும் போது, என்னுடைய உயிரே உன் கையில தான் இருக்கு, எங்களை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட அடுத்த எபிசோடும் பாத்திரலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம அங்கிளோட பெட்ரூம்ல பார்த்தோன்னா அந்த ரகு உட்காந்துருப்பானா, பக்கத்துல நம்ம ரம்யா இழுத்து மடியில உட்கார வச்சிருப்பானா. இப்ப இவங்க வெளியில போலான்னு பார்க்கும்போது டப்புன்னு பிரியாவை இழுத்து பக்கத்துல உட்கார வச்சிருவானா. உடனே டென்ஷனான அந்த அங்கிள், நீ என்ன பண்ற அப்படி சொல்லி கேட்கும்போது, ஏய் வாய மூடு, எனக்கு இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தேவை, நீ இதே மாதிரி கத்திட்டு நின்று இருந்தனா இந்த விஷயத்த நான் ஊர்ல சொல்லிடுவேன், ஒழுங்கா இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு இந்த ரகு நம்ம அங்கிளை மிரட்டும் போது நம்ம அங்கிளுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியாம அவர் அங்கிருந்து வெளியே போயிடுவாருங்க. உள்ள பார்த்தோன்னா இந்த ரகு அங்கிள் நம்ம பிரியாவும் ரம்யாவும் மடியில உட்கார வச்சு நல்லா கசக்கிட்டே இருக்கும் போது அவங்க அழுவ ஆரம்பிப்பாங்களா. அவர் அதெல்லாம் கண்டுக்காம அவங்கள வலுக்கட்டாயமா போட்டு நல்லா கசக்கிட்டே இருப்பாரு. இப்படியே பண்ண பண்ண நம்ம ரம்யாவுக்கும் பிரியாவுக்கும் ஒரு கட்டத்துல செம மூடாயிட்டு அந்த ரகு அங்கிளை படுக்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாமே செம ஆட்டாவே இருக்குங்க. இப்ப இவங்க மூணு பேர் பண்ற சீன்ஸ் எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்கும். இப்படி இவங்க ரெண்டு பேரும் சும்மா வெறியா துணியெல்லாம் கழட்டி போட்டு செம்மையாவே மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப வெளியில பார்த்தோன்னா நம்ம அங்கிள் உள்ள நடக்கிறதெல்லாம் நினைச்சு அவர் தலையில கை வச்சுட்டு பயங்கரமா அழுவாருங்க. இப்படியே அழுதுட்டே இருக்கும் போது இதோட ஆறாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம இதோட கடைசி எபிசோடும் பாத்திரலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா நம்ம ரம்யா ஒரு பெட்ரூம்ல உட்காந்துட்டு அழுதுட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம அங்கிள் வராருங்க. இப்படி வரும்போது அவ அழுதுட்டு இருப்பாளா. இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ ஏன் அழுவுற ரம்யா, அந்த ரகு நம்ம வீட்டை விட்டு போயிட்டான், எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை எழுப்புறான். இப்ப அவளை பார்த்தோன்னா அவங்க சித்தப்பாவை கட்டி பிடிச்சிட்டு சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாளா. இப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா, சரிம்மா அழுவாத, எல்லாம் நடந்துடுச்சு, இதுக்கப்புறம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவளை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாரு. இப்படியே ஆறுதல் சொல்லிட்டே இருந்தவர் என்ன பண்ணுவாருன்னா, இப்படி முதுகுல கை வச்சிருந்தவர் இப்படியே பொறுமையா இருக்கி அவ சூத்துல கை வச்சு தடவிட்டே இருக்கும் போது டப்புன்னு அவ அதை புரிஞ்சிட்டு, என்ன சித்தப்பா பண்றீங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா அப்படி சொல்லி அவ கேக்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அறிவு இருக்கு, நீ இவ்வளவு கஷ்டப்படுற, நான் எல்லாம் உனக்காக தான் பண்றேன், இந்த வீட்டுல எவ்வளவு பெரிய தங்கம் இருக்கு, ஆனா நான் அதை யோசிக்காம வெளியில இதெல்லாம் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரியா அவள்கிட்ட பேசும்போது அதை கேட்டு அவளும் அப்படியே சும்மா நிப்பாளா. உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, நீ கவலைப்படாத என் கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை திரும்பவும் இழுத்து கட்டி பிடிக்கிறாரு. உடனே அவ என்ன சொல்லுவானா, நீங்க என்ன பேசுறீங்க, நீ என்னோட சித்தப்பா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க சித்தப்பா, அந்த உறவு முறையெல்லாம் எப்பயும் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி எல்லாம் நீ யோசிக்காத அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அவ முழிச்சிட்டே இருக்கும்போது இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிருக்கேன், அப்பனா நீ என்ன வேணும் எனக்கு, குழந்தையா, சோ அதை மட்டும் யோசி அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் அதுக்கெல்லாம் அவ ஒத்திக்க மாட்டாங்க, இதெல்லாம் தப்புன்னு சொல்லும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, நீ அவன் கூட பண்ண இல்லையா, சோ என் கூடயும் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது நான் அது உங்க ரெண்டு பேர்த்துக்காக தான் பண்ணேன், நான் ஒன்னும் விருப்பப்பட்டு செய்யல அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, விருப்பப்பட்டு செஞ்சா என்ன செய்யட்டேன்னு என்ன, நீ அதை என்ஜாய் பண்ணல, சோ நான் உன்னை விரும்புறேன், உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு கம்பெனி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இழுத்து வச்சு கிஸ் அடிக்கும் போது அவளும் அதை என்ஜாய் பண்ணி பண்ணிட்டே இருப்பாளா. உடனே பார்த்தனா அந்த இடத்துக்கு பிரியா வந்துடுறா. பிரியா வந்தவ, ரம்யா நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி சத்தம் போடும்போது இப்ப இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு தனித்தனியா போயிடுவாங்க. அவ என்ன கேட்பானா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அவர் என்னோட புருஷன், பத்தாதுக்கு அது உங்களுக்கு சித்தப்பா வேற, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்கும்போது அதுக்கு ரம்யா என்ன சொல்லுவானா, ஆஹா உனக்கு இப்பதான் எல்லாம் கண்ணுக்கு தெரியுதா, இவர் உனக்கும் தான் சித்தப்பா, பத்தாதுக்கு நீ இவரை கல்யாணம் கூட பண்ணியிருக்க, நான் ஜஸ்ட் இவர் கூட மேட்ரு கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி இவ கேட்கறா. இதை நல்லா கேரு, இவர் மேல எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வலுக்கட்டாயமா இழுத்து இவ கிஸ் பண்றா. உடனே அந்த அங்கிள் என்ன பண்ணுவாருன்னா தடுத்து நிப்பாட்டிட்டு, நல்லா கேளுங்க, நம்ம மூணு பேரு தான் தப்பு பண்ணோம், அதனால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ஒத்துமையா இருங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப சின்னவ என்ன சொல்லுவானா, நல்லா கேளு சித்தப்பா, உங்களுக்கு நான் வேணுமா இல்ல இவ வேணுமா அப்படின்னு சொல்லி இவ கேக்குறா. இதை கேட்ட பெரியவளும் காண்டாயிட்டு, இப்ப சொல்லுங்க உங்களுக்கு நான் வேணுமா இல்ல இவ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேக்குறா. உடனே இந்த அங்கிள் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் வேணும், வாங்க நம்ம மூணு பேர் சேர்ந்து இதை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க மூணு பேர் சேர்ந்து அங்க செம்மையாவே மேட்ரு பண்ணுவாங்க. இந்த சித்தப்பா அவங்களுடைய அண்ணன் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்த வச்சு பண்ற மேட்ரு சீன்ஸை கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு செம்ம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க மூணு பேரும் மேட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வெப் சீரிஸை முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த பாகம் வந்துச்சுன்னா அது நம்ம சேனல்ல பார்த்துடலாம். இதனோட விடுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.